விஜய் வந்து அரசியலுக்கு வந்ததுலேருந்தே ஒரு பேச்சு என்னன்னா, அதிமுகவோட கூட்டணி இருக்கும். எங்க போனாலுமே வந்து அதிமுக தலைவர்கள் பேசினாலும் சரி, தாவேக்காலேருந்து பேசினாலும் இந்த கேள்வி வந்து முன்வைக்கப்படுது. நீங்க வந்து கூட்டணிக்கு போறீங்களா, நீங்க கூப்பிட்டுருக்கீங்களாங்கிறது. இதை வந்து எப்படி வந்து அதிமுக பாக்குது? ஏன்னா வந்து அதிமுகவை வந்து விஜய் கூட்டணிக்காக காத்திருக்காங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை தவெக வந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்களா?
இல்லை, தவெக கட்டமைக்கிறாங்களா அல்லது தவெகவுக்கு வச்சு அரசியல் இடத்துல திமுக கட்டமைக்குதான்றதை பற்றி எங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி விஜயினுடைய அரசியல் பயணம் வந்து திமுகவுக்கு ஒரு எதிர்ப்பு அலையை உருவாக்கி இருக்கிறதுன்றது தான் உண்மை. இன்னும் சொல்ல போனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் விஜயால் எங்களுடைய வாக்கு வங்கியோ அல்லது எங்களுடைய கட்சியில் எந்த பாதிப்பும் இருக்காது. பெரும்பாலும் அவர் திமுகவினுடைய வாக்கு வங்கியில் தான் கை வைக்கிறாருன்ற மாதிரி சூழ்நிலைகள் இருந்திருக்கு. அதுக்கு உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி சிறுபான்மையின் வாக்கிலிருந்து அவர் குறி வச்சு யார் யாரை ஈர்க்கிறாரோ அவங்கெல்லாம் திமுகவை நம்பி இருந்தவங்க. இன்னும் அவர் கூட இருக்கிற ஆதவ அர்ஜுனாவிலிருந்து திமுகவினுடைய வியூக வகுப்பாளர்களாக இருந்து அவங்களுக்கு திட்டங்களை வகுத்து கொடுத்தவங்க தான். அவங்க தான் இன்றைக்கி விஜயை முன்னிலைப்படுத்தி அதை செஞ்சிட்டு இருக்க சொல்ல அது திமுகவினுடைய கட்டமைப்புல தான் பிரச்சனையை உருவாக்குமே தவிர அதிமுகவினுடைய வியோகத்தை பற்றியோ அதிமுகவினுடைய கட்சியை பற்றியோ அந்த விஜயோ அல்லது விஜய் கூட இருக்கிறவங்களுக்கோ எதுவுமே தெரியாது. ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுத்த சுயம்புவாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய கொள்கை வழி நடப்பவர்கள், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆளுமை பண்பில் ஈடுபாடு கொண்டவர்கள். அவங்கெல்லாம் வந்து அம்மா வழியிலையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியிலையும் பயணம் செஞ்சவங்க. அவங்க இந்த துரோகிகள் சகுனிகள்லாம் வந்து எங்கள் கட்சியில் ஏற்படுத்துகிற பிளவுகளுக்கு பிறகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் புரட்சி தலைவர் வழியில் புரட்சி தலைவி அம்மா அவனுடைய கொள்கைகளை நிலைநிறுத்துகின்ற ஆற்றல் பெற்ற தலைவர்ன்றதை உறுதிப்படுத்தி எங்களோட இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு இந்த சரிவுகள், சரணங்கள், இந்த பிணக்குகள், பிரச்சனைகள் எல்லாம் வெளியே வெளியேறியவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள் அல்லது விலகி போனவர்கள், இவர்களெல்லாம் கழிசி கட்டின பிறகு தான் இன்றைக்கி அதிமுகவில் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டும்தான் இன்றைக்கி அதிமுகவில் பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு தருகின்ற ஆதரவு கூட இன்றைக்கி புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு தான் மக்கள் ஆதரவு தர்றவங்க தான் எங்களோட இருக்கிறாங்க. அதனால் இந்த இந்த வாக்கு வங்கியை யாரும் பகிர்ந்துக்கவோ யாரும் அதிலிருந்து உரிமை கொண்டாடவோ முடியாது. முழுக்க முழுக்க புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்காக சுயம்புவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்கு வங்கி, இந்த வாக்கு வங்கியை எந்தவித சலனத்தையும் யாரும் ஏற்படுத்த முடியாது. இதுக்கு உதாரணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுகின்ற கட்சி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சர். அப்போ அந்த அந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்குகள் பத்தொன்பது சதவீதம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இல்லை, தனித்து நின்றுது, வேற பெரிய கூட்டணி எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்ற வாக்குகள் இருபத்தி ஒரு சதவீதம். ஆக ரெண்டு சதவீத வாக்குகள் கூடியிருக்கு. இவங்க வந்து அதிமுக பன்னீர்செல்வம் இருந்த காலத்தில் பத்தொன்பது சதவீதம் தான், ஆட்சியில் இருந்தும் பத்தொன்பது சதவீதம். இருபத்தி ஒன்றில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி இல்லாமல் பன்னீர்செல்வம் இவங்க யார் யார் சொல்கிறாங்களோ பன்னீர்செல்வம், தினகரன், sasikala இந்த கும்பல்லாம் இல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் தலைமையில் இருக்கின்ற இந்த கட்சி பெற்ற வாக்கு இருபத்தி ஒரு சதவீதம், ரெண்டு சதவீதம் கூடியிருக்கு. ஆக எங்களுக்கு வந்து எந்த வகையிலும் எந்த பின்னடைவும் இல்லை. புரட்சி தமிழர் எடப்பாடியாரை ஏற்றுக்கொண்டவர்கள் இருபத்தி ஒரு சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு.